குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆனி மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னி ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கன்னிக்கு என்ன மாதிரியான பலனா மாறுது அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் கன்னி ராசிக்கு இருக்குதுன்னா, 6ஆம் இடத்துல ராகு பகவான், 7ஆம் இடத்துல சனி, கண்டகச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில், 8ஆம் இடத்துல சுக்கிரன், 10ஆம் இடத்துல சூரியன், புதன், குரு, 12ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள். என்ன கிரக பயிற்சி இந்த மாதத்தில் நடக்க போகுது அப்படின்னா, ஆனி மாதம் 1ஆம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சூரியன் அங்கே திக்பலம் அடையுது. ஆனி 8ஆம் தேதி 22/6/2025 அன்னைக்கு புதன் உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அருமையான நகர்வு இது. ஆனி மாதம் 15ஆம் தேதி ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் காத்திருக்கு. என்னன்னா, 29/6/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே சுக்கிரன் பயிற்சி மட்டும் ஆகல, அங்கே பலம் அடையுது. அடுத்ததா இந்த மாத இறுதியில் ஆனி 29 13/7/2025 அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். சனி வக்ரம் அடையிறதுனால என்னென்ன நன்மைகள், என்னென்ன தீமைகள், எது எதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், எதுலாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லி டீட்டெயில்டாக ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவினுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். ஸோ இது எல்லாம் தாண்டி 12 வருஷத்துக்கு ஒருக்கா மிதுன ராசியில ஏற்படக்கூடிய சிவராஜ யோகத்தை பற்றிய முக்கியமான விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிவராஜ யோகத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அதில் சொல்ல போகிறேன். முக்கியமாக வீடு, நிலம், திருமணம், உடல் ஆரோக்கியம், நோய் தொந்தரவுகள், இதுக்கு எல்லாத்துக்கும் பர்மனன்ட் சொல்யூஷன் ஒன்று இருக்குது இதில் சிவராஜ யோகத்தில். ஸோ அதையும் பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வருவோம். அந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறது உறுதியாக நடக்கும். அப்படி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த கிரகனுடைய தசாபுத்தி இல்லை அப்படிங்கும் போதும் நடக்கும். ஆனால் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் அது ஏற்படுத்தாது. அவ்வளோதான், சிம்பிள். ஆனால் சொல்கிற விஷயம் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ பொறுமையாக தெளிவாக கேளுங்க, பரிகாரங்களோட தெளிவாக சொல்ல போகிறோம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு அயன சயன போகஸ்தானாதிபதி, விரயத்தை சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய கிரகம். ஸோ அப்படிப்பட்ட கிரகம் ராசிக்கு 10ஆம் இடத்துல திக்பலம் அடையுது. இந்த மாதம் முழுக்க ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஆரம்பிச்சதுன்னா ஜூலை 16ஆம் தேதி வரைக்கும் அந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல திக்பலம் அடைகிறார். சூரியன் 10ஆம் இடத்துல இருந்துட்டாலே போதுமானது, அனைத்திலும் வெற்றி, எல்லா காரியங்களிலும் வெற்றி பெற முடியும் அப்படின்ற வார்த்தையை சொல்லிடலாம். ஆனால் கன்னி ஆல்ரெடி பல விதமான டிப்ரெஷன் இருந்துட்டு இருக்கிறீங்க. கடந்த 1.5 வருஷமா ராசிக்குள்ள கேது வந்து படாத பாடு படுத்திட்டாரு. 7ஆம் இடத்துல ராகு. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல, நம்பினவன் ஏமாத்துறான், நம்பாதவன் உதவி பண்றான் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு ஸ்ட்ரகிளான வாழ்க்கை. இப்பவும் அந்த சனி 7ஆம் இடத்துக்கு போயிட்டு சனியோட பார்வை வேற கிடைக்குது. ஒரு மாச கடைசியில் வக்ரம் வேற ஆகிறாரு. ஸோ இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருக்கிறதுனால சூரியன் 10ஆம் இடத்துல இருந்து நன்மைகளை செய்தாலுமே அதை நம்மளால உணரக்கூட முடியாத அளவுக்கு உண்டான கால சூழ்நிலைகளை தான் நம்ம வாழ்ந்துட்டு வந்துருக்கிறோம். ஆனால் இப்போ அது மாறும். ஏன்னா சிவராஜ யோகத்தை சரியாக பயன்படுத்த போறீங்க நீங்கள். எப்படி என்னங்கிறத கிளியராக சொல்ல போகிறேன் நான். சூரியன் 10ஆம் இடத்துல இருந்தால் என்னென்னவெல்லாம் நடக்கும்? முதல்ல பதவி உயர்வு, வேலையில் இடமாற்றம், வளர்ச்சிக்கான மாற்றமாக அது இருக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வயது மூத்த நபர்கள் உங்களுக்கு நல்ல கைடன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் உங்களுக்கு வயது மூத்த நபர்கள் மூலியமாக கிடைக்கும். ஒரு குருஸ்தானத்திலிருந்து உங்களை நல்லா வழிகாட்டுவாங்க. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல என்ன துன்பங்கள் தொந்தரவுகள் எது இருந்தாலும் அது சரியாகும். இப்போ கவர்மெண்ட் ரிலேட்டடாக என்ன வேலையாக இருந்தாலும் அந்த காலகட்டம் செய்யுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும். உடல் ஆரோக்கியம் படிப்படியாக மேன்மை அடையும். உடல் ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுக்காக மருத்துவ செலவு எடுத்துட்டு இருந்தீங்க, அந்த மருத்துவ செலவு குறையும். முன்னாடி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு மருத்துவ செலவு. ஒன்றுமே இல்லாத விஷயம், ஆனால் நம்மளுக்கு என்னமோ இருக்கிற மாதிரியான பயமெல்லாம் வந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில். போய் ஸ்கேன்லேருந்து எம்ஆர்ஐ ஸ்கேன்லேருந்து எல்லாம் எடுத்து பார்ப்போம், அதில் கடைசியில் ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு எல்லாம் நார்மலாக இருக்குன்னு சொல்லி தாட்டி விட்ருவாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரியே இருக்கும் உடம்புக்குள்ளே. ஸோ அந்த பாதிப்புகள் நீங்கும். தேவையற்ற மருத்துவ செலவுகள் குறையும். தேவையற்ற மருத்துவ செலவுகள் குறையும். தொழில் சார்ந்த விஷயங்களில் இதுவரைக்கும் இருந்து வந்த அலைச்சல் சுத்தமாக குறையுது. இப்போ 12ஆம் அதிபதி ராசிக்கு 10ல் போய் உட்காரும்போது அலைச்சல் அதிகம் தான் ஆகணும். ஏன் குறையுது? ஏன்னா அங்கே சுபரோட சேர்க்கை இருக்குது. அதை பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அப்போது அலைச்சல்கள் குறையும். அது மீறி அங்கே அலைச்சல்கள் ஏதாவது வந்தாலும் அது வளர்ச்சிக்கான அலைச்சலாக இருக்கும். வளர்ச்சிக்கான அலைச்சலாக இருக்கும். கூட்டாளிகள் கூட இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும். கூட்டாளி உங்களுடைய தொழில் திறமையை புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் இருந்தால் தான் அவங்களுடைய பிஸ்னஸ், கூட்டாளி பார்ட்னருடைய பிஸ்னஸ் நல்லபடியாக போகும். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் நிறைய லாஸ் பண்ணிவிடுவோம், இழந்துடுவோம் அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. உங்களை அவங்க கைக்குள்ள வச்சுக்கிறக்கோ ட்ரை பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் கண்டிப்பாக வேணும், தேவை அப்படிங்கிறத அவங்க உணருவாங்க. உங்களோட இம்பார்ட்டன்ஸ் இங்கே வெளியே வரக்கூடிய ரிவால்வ் ஆக போகுது. உங்களோட இம்பார்ட்டன்ஸு ரிவால்வ் ஆக போகுது. சரி, ஓகே. வேற என்ன? தந்தையினுடைய வருமானம் நல்லபடியாக இருக்க போகுது. தந்தைக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எது இருந்தாலும் அது சரியாக போகுது. வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்பின் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இருதயம் சார்ந்த பயம், அட்டாக் ஏதாவது வந்துருமோ அப்படின்ற பயம், கேஸ்ட்ரிக் பிரச்சனையாக இருக்கும், ஆனால் அட்டாக் நினச்சிக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி அன்வான்டான பயம் மனசுக்குள்ளே வந்துடும். இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கை துணை வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வேகம் ஆகாது. விவேகம் நன்று, வேகம் ஆகாது. ஓகே, அடுத்த வேற என்ன? மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்குது. பெண்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது கேட்கறதுக்கு. மாமியாருக்கு உடம்பு தொந்தரவுனா அப்பா இதில் இவ்வளோ நேரம் பேசிட்டீங்களா, பேசுனது இது ஒரு வார்த்தை தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. மாமியார் கொஞ்சம் உடல் தொந்தரவுகளை கொடுக்குது. ஆனால் ரெக்கவர் ஆகிடுவாங்க, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் தான் டேக் கேர் பண்ணி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தான் கைக்குள்ளே போட முடியும் மாமியாரை. ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிரகங்கள் உருவாக்கி கொடுக்குது. சரியாக பயன்படுத்திக்கோங்க, நம்ம ஒன்றும் சொல்லலை. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா வேற என்ன இங்கே நல்ல நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தொழில் விருத்தியாக மற்ற எல்லாமே சொல்லிட்டேன். தொழிலில் ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஷார்ட் அவுட் ஆகுது. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொன்று சேர்த்தி பண்ணலாம், அதன் மூலமாக வருமானம் வரும்னு நினச்சிட்டு உப தொழில் ஏதாவது ஒன்று பண்ணுவோம் இல்லையா, செகண்டரி இன்கம்காக. அது இப்போ உங்கள் கையை விட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. செகண்டரி இன்கம் உங்களுக்கு ஃபேவராக இல்லை இந்த மாதம். சுத்தமாக வருமானமே வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா அந்த தொழிலவே முடக்கிட்டு வந்துடுவீங்க, வெளியில் வந்துடுவீங்க. வேண்டாம், அது வேண்டாம், தேவையில்லை அப்படின்ட்டு. ஸோ அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது மென்டலி ஃபிட்டாக இருக்கிறீங்க, அதை இல்லைன்னு சொல்லலை.
வீட்டில் இருந்து வந்த அந்த இருள் அண்டிய விஷயங்களோ அல்ல வீட்டில் ஏதாவது ஒரு பக்கம் ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கிறோம், ஒரு மூளை மட்டும் இன்னும் வேலை முடியாமல் இருக்குது, ஒரு ஃபர்னிச்சர் வாங்கி போடணும்னு நினைக்கிறோம், ஃபர்னிச்சரில் ஏதாவது பிரச்சனை அதை சரி பண்ணணும்னு நினைக்கிறோம். இந்த ரிப்பேரிங் ப்ராசஸ் இருக்குது இல்லையா, வீடோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையோ ரிப்பேர் பண்ணக்கூடிய ப்ராசஸ், அது இந்த காலகட்டம் நடக்கும். அது ஃபேவராக நடக்கும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அவங்களுடைய டேலண்டெல்லாம் வந்து சொல்லி தெரியாமல் அதுவாக வெளியே வரும். மற்றவங்க நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி நம்ம குழந்தைங்க பேர் வாங்கி கொடுக்கும், நம்ம பேரை காப்பாற்றும். ஸோ படிப்பில் ரொம்ப கெட்டிக்காரங்களாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல பேர் எடுத்துடுவாங்க. உங்களுக்குமே நீங்கள் சிறு குழந்தைகளாக இருந்தீங்க, ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா, 50 வயசானாலும் குழந்தை குழந்தை தான், மனசு தான் காரணம் இங்கே. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்குமே அந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இன்னும் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்குமே படிப்பு நல்லா வரும். டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, வாகன துறையில் இருக்கிறவங்க, ஆட்டோமொபைலில் இருக்கிறவங்களுக்கு, மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு, அதே போல் ஆன்மீகம் துறையில் இருக்கிறவங்களுக்கு, அறநிலையத்துறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் சூப்பராக இருக்கும். பூஜை, ஹோமம், புனஸ்காரமெல்லாம் செய்யக்கூடிய ஆச்சாரியர்கள் இருக்கிறாங்கல்ல, நல்லாயிருக்கும். இந்த மாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். வேற அந்த சூரியன் 10ஆம் இடத்துலேருந்து வேற என்ன செய்யுது அப்படின்னு கேட்டுட்டா, ஒரு சின்ன நெகட்டிவ் ஒன்று இருக்குது. அங்கே 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது சின்ன ஒரு நெகட்டிவ் இருக்குது. என்னன்னா, கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாத எதிரிகளை, தொழில் ரீதியான எதிரிகளை நீங்கள் அவர்கள் கொடுக்கக்கூடிய தொல்லைகளை அனுபவிக்க நேரிடும். ஆனால் சக்ஸஸ் பண்ணிடுவாங்க, அது வேற பிரச்சனை. ஆனால் கொஞ்சம் குடைச்சல் கொடுப்பாங்க. யாரு கொடுப்பாங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெளியாளுகளும் கொடுக்கறது இல்லை. நீங்கள் தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனம் இருக்கு இல்லையா, அதுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க தான் உங்களுடைய தொழிலை முடக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்வாங்க. அப்போ சிம்பிளாக தொழில் செய்யக்கூடிய இடத்துல அக்கம் பக்கம் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட கொஞ்சம் உங்களுடைய பர்சனல் விஷயங்களையோ அல்லது தொழில் சார்ந்த நுணுக்கங்களையோ ஷேர் பண்ணாமல் இருக்கிறது தான் உங்களுடைய சக்ஸஸை அதிகப்படுத்தும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன தான் ஃப்ரெண்ட்லியாக பழகினாலும் பின்னாடி ஆப்ப வச்சுருவாங்க, கவனமாக இருங்க. ஸோ இதெல்லாம் சூரியன் சொல்லக்கூடிய பலன். இப்போ சிவராஜயோகத்துக்கு வருவோம். சிவராஜயோகம்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். சூரியனும் குரு பகவானும் இணையக்கூடிய அந்த அமைப்பு, அந்த கிரக சேர்க்கை தான் சிவராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரக சேர்க்கை. கூடவே அந்த வீட்டதிபதி புதன் பலமா இருக்கிற இந்த காலகட்டம். ஸோ இதை ரொம்ப தெளிவாக சரியா பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களால் நடத்தி கொள்ள முடியாத எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ ஆசைகளை ஏதாவது ஒன்றை உங்களுக்கு ஃபேவராக பாசிட்டிவாக மாற்றிக்க முடியும். அது என்னென்ன பிரச்சனைகளுக்கு இந்த சிவராஜ யோகம் ஏற்படக்கூடிய காலகட்டம் என்ன பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வாக வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒன், நிலம் வாங்கிட்டேன் சார், வீடே கட்ட முடியல, வீடே கட்ட முடியல. ஒரு செங்கல் எடுத்து வச்சா மேஷன் வர மாட்டேறான், மெட்டீரியல் கொண்டு வந்து போட்டாச்சு, ஆள் வர மாட்டாங்க, அப்படி கிடப்பிலே நிற்கிது, என்னால் பில்டிங் மேலே ஏற்றவே முடியல, இல்லை மழை வந்துடுது, ஆள் இருக்கும்போது மெட்டீரியல் கிடைக்க மாட்டேது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை. கையில் நிறைய பணம் இருக்குது சாமி, ஒரு நல்ல வீடாக வாங்கணும்னு நினைக்கிறேன், வீடே அமைய மாட்டேது, வாங்கவே முடியல. கட்டி விற்கிறவங்ககிட்ட போனாலும் அந்தளவுக்கு குவாலிட்டியாக கட்ட இருக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ எனக்கு யூஸ் பண்ண வீடு தான் அமையணுமா, இல்லை வேறு ஏதாவது நான் கட்டுறதுக்கும் எங்களால் அலைஞ்சிட்டெல்லாம் இருக்க முடியாது, வழி இருக்கா? எனக்கு தெரிஞ்சு 4-5 வருஷமாக கையில் காசை வச்சுட்டு வீடு வாங்காமையே அலைஞ்சிட்டு இருந்த நபர்களெல்லாம் இருக்கிறாங்க. அமையாது. ஆனால் சுத்தமாக கையில் காசே இருக்காது, லோனை போட்டு வாங்கி வீடு சொந்த வீடு ஆயிரும். ஸோ அப்படியும் இருக்குது. அப்போ நீண்ட நாட்களாக கையில் காசு இருந்தும் வீடு அமையல, அந்த கேட்டகரி இருந்தாலும் ஓகே. வீடு வாங்கிட்டு லோன் கட்ட முடியல சாமி, வீடு ஜப்தி ஆயிடுமோன்னு பயம் இருக்குது, இந்த கேட்டகரியும் சரி. ஸோ வீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒவ்வொரு ஜாதகத்தின்படியும் ஏதோ ஒரு ஏங்கல்ல அது நன்மையாகவோ தீமையாகவோ கஷ்டத்தை கொடுக்கறதாகவோ நிம்மதியை கொடுக்குற மாதிரியே இருக்கும். ஒருத்தரெல்லாம் எங்கெங்கேயோ சுற்றுறாலும் கடைசியில் நைட்டு வீட்டுக்கு வந்து படுத்தா தான் தூக்கமே ஒரு சமயம், வெளியே எங்கேயும் தூக்கம் இல்லை, நிம்மதி வீட்டுக்கு வந்தால் தான் நிம்மதியே வருது. ஸோ அந்த மாதிரி மனநிலைமை இருக்கக்கூடிய ஜாதகங்களும் நிறைய உண்டு. ஏன்டா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்ற அமைப்புகளும் உண்டு. ஸோ இப்படி வீடு சம்மந்தமாக என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, ஆனி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஆனி மாதம் 8ஆம் தேதி வரைக்கும், அதாவது 15/6/2025 22/6/2025 வரைக்கும் வரக்கூடிய அந்த 8 நாட்களை சரியாக பயன்படுத்திக்கோங்க. என்ன பண்ணணும்? வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படம், தனித்த விநாயகர் படம், இல்லைன்னா சின்ன விக்கிரகம் கூட இருந்தால் கூட போதும். அந்த விக்கிரகத்துக்கு தினமும் குளிச்சுட்டு காலையில் நேரமே குளிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு அந்த கணபதிக்கு என்ன சொல்கிறது, நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு, கல்கண்டு மாதிரி ஏதாவது பிரசாதம் தினமும் வச்சு ஊதுபத்தி சூடம் சாம்பிராணிலாம் காட்டி பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி சாமியை கும்பிடுங்க. உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ சொல்லுங்கள். இல்லைன்னா விநாயகர் அகவல் படிங்க. ஒரு 8 நாள் தொடர்ந்து இதை பண்ணுங்க. பெண்களுக்கு தீட்டுக்கிட்டெல்லாம் யோசிக்காதீங்க. பூஜை அறையில் வச்சு பண்ணலாம், தனியாக மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சாவது பண்ணிவிடுங்க. தீட்டு கிடையாது, சரியா பண்ணிவிடுங்க. வேலை முடிஞ்சது. பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள் எந்த தொந்தரவுகளாக இருந்தாலும் சரி, நிலம் வாங்க முடியல அப்படின்னா அதுக்காக காசு ஒதுக்கி வைங்க, சேவிங்ஸ் எடுத்து வைங்க. காசு இருக்குது ஆனால் நிலம் அமையலை அப்படின்னு சொன்னால் அதுக்கும் இதே ப்ரேயர் தான். நிலம் சார்ந்த என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுக்கு தொடர்புடைய ஏதாவது ஒரு பொருளை இந்த கணபதியோடு சேர்த்து வச்சு வீட்டோட பீரோவாக்குள்ளே வச்சுருங்க. இந்த 8 நாள் பூஜை செய்து முடிச்சுடு கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் உங்களுக்கு மாற்றம் தெரியும். அப்படியே இல்லைனாலும் 12 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு எல்லாம் நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துடும். 1 கோடி ரூபாய்க்கு லோன் போட்டு நீங்கள் வீடு வாங்கியிருந்தீங்கனாலும் சரி, அந்த 1 கோடி ரூபாய் லோனை அந்த 12 வருஷத்துக்குள்ளே அடைக்க முடியும்னா முடிஞ்சிடும். மேக்ஸிமம் அதுக்கு முன்னாடியே முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய நண்பர்கள் அதை பயன்படுத்திக்கிறாங்க, ஜெயிச்சும் இருக்கிறாங்க, மன நிறைவோட சந்தோஷமாக இருக்கிறாங்க. சரி, இது வீடு வண்டி வாகனத்துக்கு மட்டும்தானா, வேற ஏதாவது இந்த விஷயங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா, இதே கணபதி வழிபாடு மிகப்பெரிய நோய் நிவர்த்தியை தருது. உடம்புல என்ன வியாதி இருந்தாலும் சரி, உங்களுக்கு கன்னிராசிக்கு என்ன வியாதி இருந்தாலும் சரி, நான் சொன்ன அந்த வழிபாடை செய்யுங்க, வழிபாடை செய்யுங்க. உங்களோட அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, மேஜர் மெடிக்கல் ரிப்போர்ட் இல்லையா, அதெல்லாம் ஒரு காப்பி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு காப்பி எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு 7 நாள் கணபதி கிட்ட வச்சு பூஜை முடிச்சுட்டு 8வது நாள் அல்லது 9வது நாள், சரி உங்களுக்கு ஆனி மாதம் 9ஆம் தேதியே போயிடுங்க. அன்றைக்கி யமகண்டம் எப்போ வருதுன்னு பாருங்கள். கடைசி 20 நிமிஷம் வீட்டில் இருக்கக்கூடிய கணபதியை கும்பிட்டு அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு போய் சுக்கு நூறாக கிழிச்சு ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நோயாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு 12 மாதத்தில் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதை எதிர்கொள்கிற அளவுக்கு மனதைரியத்தை கொடுக்கும். நோயினுடைய வீரியத்தை குறைக்கும். நோய் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, மனசு தான் நோய். நோய்க்கு காரணம் மனசு தான். மனசு சந்தோஷமாக வச்சிங்கன்னா உடம்புல எந்த தொந்தரவும் இருக்காது. மைண்டு செட்டிலாக இல்லைன்னா எல்லாமே வரும் நம்மளுக்கு. ஸோ அந்த மனசை இது கண்ட்ரோல் பண்ணிடும், தெளிவாக்க வச்சிடும். ஒரு 12 மாதத்துக்குள்ளே உங்களுடைய உடல் வியாதிகளில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு 70-80% குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதை ஏற்படுத்தி கொடுத்துரும். போய் பரிகாரம் பண்ணி போட்டு வந்துட்டு, பரிகாரம் அந்த வழிபாடை செய்து போட்டு வந்துட்டு ஸ்வீட்டு சுகர் இருக்குது அப்படின்னா வந்துட்டு 1 கிலோ ஜாங்கிரி சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி நோய்? நம்ம அதுக்கு உண்டான பத்தியம் இருக்கணும். நம்மளுக்கு என்ன வியாதியோ அதை வந்து அதை சரி செய்யறதுக்கு என்ன உணவுகளோ அதை எடுத்துக்கணும். மருந்து மாத்திரைகளை குறைச்சிடலாம் சீக்கிரமாகவே. பக்காவாக இருந்தீங்கன்னா மருந்து மாத்திரைகளை குறைஞ்சிரும், சீக்கிரமாகவே அந்த உடல் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. சரி, இன்னொரு விஷயம் இருக்குது. திருமணமே ஆகலை கன்னிக்கு, திருமணத்தை நடத்தியே ஆகணும். 35, 40, 42 வயசுக்கெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்க. ஸோ திருமணத்தை நடத்தி வைக்கணும். அதுக்கு ஏதாவது வழி இருக்கானா? கண்டிப்பாக இருக்குது. நான் சொன்ன இதே 8 நாட்கள் தான். ஆனால் வழிபாடு மட்டும் கோமாதான் வழிபாடு செய்யணும். கோமாதான் வழிபாடு.
தினமும் கோ பூஜை செய்யணும்னு அவசியம் கிடையாது. தினமும் கோ தரிசனம் பார்த்தா போதும். ஏதாவது ரெண்டு பொட்டு சந்தனம் வச்சுவிட்டு கோமாதாக்கு மல்லிகைப்பூ ஒரு முழம் கொம்பில் சுற்றி விட்டிங்கனாலும் சரி, தோலில் போட்டிங்கனாலும் சரி, கழுத்து பகுதியில் போட்டிங்கனாலும் சரி, ஆசீர்வாதம் வரணும். தொடர்ந்து 8 நாட்கள் செய்யணும், கோ வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் நீங்கள் திருமண தகவல் மீது எங்கேனாலும் ஜாதகத்தை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இன்னொரு தடவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி என்ன, புதுசாக இன்னொரு தடவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இருந்த ஜாதகத்தை எல்லாம் தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு புதுசாக எழுதவோ அல்லது ஒரு பிரிண்ட் அவுட்டு கம்ப்யூட்டர் பிரிண்ட்டையோ போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எண்ணி 12வது மாதத்துக்குள்ளே திருமணம் நடந்துடும். உங்கள் ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி நடந்துடும். ஆனால் ஆத்மார்த்தமாக அந்த கோ வழிபாடை செய்யணும், புரிஞ்சுக்கோங்க. சிவராஜ யோகம் சின்ன விஷயம் கிடையாது. முன்னோர்கள், உங்களுடைய மூத்தோர்கள் தெய்வத்திற்கு செய்த பணிவிடையின் காரணமாக அமையக்கூடிய கிரகச்சேர்க்கைகளில் இது முக்கியமான கிரகச்சேர்க்கை. ஸோ அது கோச்சாரத்தில் நம்மளுக்கு கிடைக்கும்போது அந்த நாட்களை சரியாக பயன்படுத்திக்கணும். அந்த ஆசீர்வாதத்தை நம்ம ரிசீவ் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம்தான். அடுத்து புதன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய ராசி அதிபதியே 11ல் போகிறாரு. எந்த காரியம் செஞ்சாலும் ஃபைனலாக வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக நம்மளால் சொல்ல முடியும், உறுதியாக நல்லா சொல்ல முடியும். தொழில் ரீதியாக நல்ல வருமானம் உண்டாகும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை நிறையா செய்வீங்க. மன திருப்தியோட வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதெல்லாம் புதனுடைய அமைப்பு நல்லபடியாகவே இருக்குது. அங்கே நெகட்டிவாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. கன்னிக்கு புதன் ஃபேவர் தான் பண்ணுவார். அது லாபத்தில் போய் உட்காந்தா சும்மாவா, நல்லதே நடக்கும். சரி, அடுத்ததாக சுக்கிரன் என்ன பண்ணுறார் அப்படிங்கிறத பார்ப்போம். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி. பாருங்க, பாக்கியாதிபதி பலம் அடைகிறார். எப்போ? ஆனி மாதம் 15ஆம் தேதி 29/6/2025 பாக்கியாதிபதி பலம் அடையுது. இப்போ இந்த பாக்கியாதிபதி பலம் அடையுது அப்படிங்கும்போது வருமானத்திலிருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் நீங்கும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், குடும்பம் விருத்தியாகும், குழந்தை பேர், திருமணம் நடக்கிறது, இந்த மாதிரி குடும்பத்தில் ஏதாவது புது உறவுகள் வருவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும், புது நபரனுடைய வருகை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு நடக்கும். ரெண்டாவது, மேலதிகாரிகள் நம்மளுக்கு சாதகமாக இருப்பாங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல என்ன சொல்கிறது, நல்ல சம்பள உயர்வோட ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளியூர் வெளிமாநில வெளிநாடு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, அதுக்குண்டான முயற்சிகள் செய்துட்டு இருக்கீங்கன்னா, ஸோ அதுவும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இந்த சிவராஜ யோகத்தில் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இது வந்து திருமணமாகாதவங்க மட்டும் அந்த விஷயத்தை பண்ணணுன்ட்டு கிடையாது. திருமணமாகி பிரிவினையில் இருக்கிறவங்க, 10 வருஷமாக பிரிஞ்சிருக்கோம், 8 வருஷமாக இப்படி பிரிவினையில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட இந்த வழிபாடை செய்யலாம். கண்டிப்பாக ஒற்றுமை ஏற்படும். 12 மாதத்துக்குள்ள ரிசல்ட் கிடைக்கும் சாமி.
நான் கும்புற பாலாவே சொன்ன மாதிரி நினச்சிக்கோங்க, கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். ஆத்மார்த்தமாக பண்ணுங்க. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் சுக்கிரனுக்கு வந்துடுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற SRII BALA ASTRO TV, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 7339123436. வரக்கூடிய ஜூன் மாதம் 3ஆம் தேதி இலவச அடிப்படை வகுப்பு எடுக்க இருக்கோம். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், ஜோதிடத்தில் ஆர்வம் இருந்தால் போதும், நீங்களும் இந்த வகுப்பை படிச்சுக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்களே சில விஷயங்களை அடுத்தடுத்து என்ன தசாபுத்தி நடக்குது என்ன ஏதுங்கிறத உங்களால் புரிஞ்சுக்கிற முடிகிற அளவுக்கு இந்த வகுப்பு இருக்கும். கண்டிப்பாக 10 நாட்கள் வகுப்பு நடக்கும். ஆன்லைனில் தான். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி அந்த குழுவில் இணைஞ்சிக்கலாம். 3ஆம் தேதி ஜோதிட ஆர்வலருக்காக அந்த வகுப்பு கண்டிப்பாக எல்லோரும் அப்போ சந்திக்கலாம். சுக்கிரன் 9ஆம் இடத்துல பலமாகுது. தந்தையாவதற்குண்டான வாய்ப்பு, கர்ப்பப்பை சம்பந்தமான எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும். யூரினல் சம்பந்தமான தொந்தரவுகள் இருந்தால் சரியாகும். ஸ்கின் அப்படியே க்ளோவாகும், பிரைட்டனிங் ஆகும். கண்ணு சம்பந்தமான பாதிப்புகள் தீரும். சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியும் இந்த காலகட்டம். தவறான பழக்க வழக்கங்கள் உங்களை விட்டு விலகும். நல்ல பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு வந்து சேரும். எல்லா பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். நல்ல பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலத்தை அந்த சுக்கிரன் ஏற்படுத்துவார். நான் சொன்னதெல்லாம் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இல்லை, எல்லா கண்ணியும் ஒத்து தான் ஆகணும், ஆமாம் இல்லை அப்படின்னு. இனி அதெல்லாம் கிடைக்க போகுது. தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? இந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? கண்டிப்பாக உண்டு. அதுக்கான வழிபாடு என்ன அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பைரவரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் பைரவர் கோயிலுக்கு போங்க. பைரவருக்கு ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், கொஞ்சம் தேன் வாங்கி கொடுங்க, இல்லை திருநீர் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு, போதுமானது. எல்லா பிரச்சனைகளும் இந்த ஒரு வழிபாட்டில் தீரும். அதே போல் சிவராஜத்துக்கு சொன்னதை மறந்துடாதீங்க. உங்களுக்கு எல்லாமே இருந்தாலும் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்காக ஷேர் பண்ணுங்கள். மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் மன திருப்தியோடு, உடல் ஆரோக்கியத்தோடு, சந்தோஷத்தோடு நடக்கணும் இந்த மாதம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.